நான் வந்து இப்போ வெளியே போய் நான் தான் இப்போ ஸ்கூல் போக போகிறேன். நம்ம ஜாலியாக நம்ம க்ரீன் கலர் ட்ரெஸ் போட போகிறோம். அடுத்து இது போட போகிறோம். அடுத்து ID card போட போகிறோம்.
அது பேர் என்ன? I D card. ம்
அடுத்து நம்ம ஷூ போட போகிறோம். அடுத்து நம்ம மேக்கப் பண்ண போகிறோம். வாங்க
மேக்கப் எல்லாமே முடிச்சாச்சுடா. I D card, shoe, makeup, dress எல்லாமே முடிச்சாச்சு. இன்னைக்கு ஸ்கூலில் எர்த் டே கொண்டாடுறாங்களாம், அதனால தான் க்ரீன் கலர்.
இப்போ வாங்க வாங்க நம்ம பார்க்கலாம்.
போங்க. விசாகன் குட்டிக்கு ஸ்கூல் பஸ் ஆறு மணிக்கு வந்துடும் கரெக்டாக. அச்சு பாப்பாக்கு கரெக்டாக சிக்ஸ் ஃபார்ட்டி கிட்டே வந்துடும். ஸோ விறுவிறு விறுன்ட்டு நம்ம வந்து கிளப்ப வேண்டியதாக இருக்குது. நல்ல வேளை இந்த டைம் கேப் வந்து இல்லைன்னா அவ்வளோதான், திணறிடுவோம் போல். சரியான டயர்டாயிடுது இந்த குட்டீஸை கிளப்புறதுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பணும் ஒரு இடத்துக்கு. ரொம்ப மாதமாக புதுசாக வச்சுருந்த யோகா மேட்டு இன்றைக்கி தான் வந்து கவரை பிரித்து ஓப்பனிங் செரிமோனி பண்ணி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி உடம்ப குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம். சீதா யோகா மேட்டை எப்படி எடுத்துட்டு வர? ஏதோ பாயை சுருட்டி கொண்டு போய் தூங்குற மாதிரியே எடுத்துட்டு வரா. ஆளையும் மண்டையும் பாரு.
வெயில் ஒரே ஜாஸ்தியா இருக்கு போ.
நம்மளையும் நம்பி அங்கே ஒரு ஜீவன் சொல்லி கொடுக்க உக்காந்துருக்கு.
ம்.
நாங்கள் வந்து ரெண்டு மூணு பேராக பண்ணல, அப்படியே ஒரு குரூப்பாக பண்ண போகிறோம்.
சிக்ஸ்.
ஆமாம், அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி நம்ம ஓப்பனிங் செரிமனி எல்லாரும் கையை தட்டி ஜோராக கையை தட்டுங்க அப்படின்னு ஆரம்பிப்போம்.
ம்.
நீங்களும் வாங்க, ஜாயின் பண்ணிக்கலாம், நம்ம சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணலாம்.
ம்.
ஓகே, என்ன சாப்பிட்ட ஜீவிதா?
ம். ஒன்றும் சாப்பிடல, தண்ணி கூட குடிக்கல.
ஆமாம், ஏன்னா யோகா பண்ணுறதுக்கு நாலு மணி நேரம் எம்டி ஸ்டொமக்கில் இருக்கணும் நான். அதனால சரி இதை முடிச்சுட்டு போய் சாப்பிட்லான்னு இருக்கோம்.
நானும் ஒரு யோசனை இல்லக்கா, இதை ஃபாலோ பண்ணுவோமா வேணாமான்னு.
பாத்தியா, நான் பண்ணுவேன். புது யோகா மேட், புது யோகா மேட் எப்படி இருக்கு? Purple colour. இதுக்கு முன்னாடி இப்படிதான் ஒன்று வச்சிருந்தேன், ஜிம்லேயே விட்டுட்டு போயிட்டேன். அப்புறம் அதை திரும்பி நான் எடுக்கல. ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே
தங்க ஜிங்க ஜூனி சச்சு சச்சு.
சும்மா ஸ்கூல்ல என்ன பண்ணீங்க எர்த்டேக்கு?
எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணாங்க
என்ன விஷ் பண்ணாங்க?
ஹாப்பி பர்த்டேன்னு.
ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணாங்களா?
ம்
அப்புறம் இது என்னது? இது எர்த்டே கொடுத்தாங்களா மிஸ்ஸு?
இது வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறப்போ தந்தாங்க.
ஆ, ஃபோட்டோ எடுக்கிறப்ப தந்தாங்களா?
ம் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு ஸ்கூலு? ப்ளே ஏரியா கூட்டு போவாங்கன்னு சொன்னியே, கூட்டு போனாங்களா?
ம் ம்
இல்லையா? சரி வீடு, நாளைக்கு கூட்டு போவாங்க. அப்புறம் என்ன பண்ணீங்க இன்னைக்கு? என்ன லைன் கற்றுக்கிட்டீங்க?
ம்
ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன் முடிச்சாச்சு. அப்புறம் என்ன லைன் கற்றுக்கிட்டீங்க?
ம் இது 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 நான் ஃபார்வர்ட் லைன் கற்றுக்கிட்டேன்.
எப்படி அது?
ஃபார் ஃபார்வர்ட் லைன், இதுதான் ஃபார்வர்ட் லைன்.
ஃபார்வர்ட் லைன் அது.
ம்
ஆஹா, போடுறீங்களா?
ம்
ஓகே. இன்னைக்கு ஹோம்ஒர்க் இருக்காச்சோ, பண்ணணும் என்ன?
ம் யாருக்கு?
உனக்கு தான்.
நான்
பின்ன என்ன எனக்கா இருக்குது ஹோம்ஒர்க்கு? நானா ஸ்கூலுக்கு போகிறேன்?
ஆ ம்
நான் ஸ்கூல் போவா பேசாத உனக்கு பதிலா?
ஆ
சரி போயிட்டு வந்துடுறேன்.
ம்
பேசாத, அப்படி நானாவது ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன் போல். சும்மா என்னடா வரைஞ்சிருக்க?
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரியா? செம்ம அழகாக இருக்குடா, வேற லெவல் அச்சோ, சூப்பர்.
ஆ என்னையா பார்த்தாரு?
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னா இட்லி தாங்க. இட்லி சட்னி. இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ஆனால் ரசித்து ருசித்து சாப்பிடக்கூட டைம் இல்லை, விறுவிறுன்னு சாப்பிட்டுட்ருக்கேன். எதுக்காக அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா, விசாகன் குட்டிக்கு பேரண்ட் டீச்சர் மீட்டிங் டைம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு. டெய்லி நான் சொல்லிகிட்டு இருப்பேன் அவங்ககிட்ட, டைம் ஆயிடுச்சுடா ஸ்கூலுக்கு, டைம் ஆயிடுச்சுடா ஸ்கூலுக்குன்னு. இன்றைக்கி நானும் டைம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்குன்னு அவதி அவதியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவசர அவசர அவசரமாக ஒரு வழியாக ரெடி ஆயாச்சு. ஒம்பது ஐம்பதுக்கு வந்து பிடிஎம் கிளாஸில் இருக்கணும்னு சொல்லி அவ்வளோ தடவை அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்துருச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சு. இப்போ தான் வீட்டில் இருந்தே கிளம்பியிருக்கேன். யாரும் விசாகன் மிஸ்ஸுக்கிட்ட சொல்லி விட்றாதீங்க சரியா? ஊபருக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இன்னும் டூ மினிட்ஸில் வரும்னு சொன்னாங்க. அவங்க நம்ம மேலே பஞ்சுவல் போல். டூ மினிட்ஸ்ன்னு சொல்லியே ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. எங்கள் எஸ்தானை தேடி வர்றதே ஒரு பெரிய இதுதான். அதனால் அப்படியே சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு வழியாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு டிரைவருக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. சரி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, விசாகனை கூப்பிட்டு வரேன், எனக்கும் டயர்டாக இருக்குது, அச்சோ நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். சரியான வெயில் வேறையா, அதனால எதுக்கு அவளை வேற இழுத்துட்டு அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே விட்டு வந்தாச்சு. எவ்வளோ நேரம் ஆகும் ஸ்கூலுக்கு ரீச் ஆக?
Four minute.
Four மினிட்ஸா? ஓகே, பத்தரைக்கு போயிடுவோமா?
ஓ
ஓகே, தேங்க்யூண்ணா. லயோலா ஸ்கூல் ரீச் ஆயாச்சு. போவோமா விசாகன்?
அந்த உள்ளால போனோம்.
ஆ அதுதானே? இல்லை வேணாம், உள்ளார வேணாம், வெளியிலே போதும், ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நாங்கள் இங்கே இறங்கிக்கிறோம். குட்டி, உங்கள் மிஸ் என்னென்ன சொல்ல போகிறாங்க உன்னை பற்றி? ஆ தெரிலையா? தெரிஞ்சு போவா. விசாகன் குட்டி ஸ்கூலுக்குள்ளார வந்தாச்சு. Welcome to P T M. We are made to reach for the stars. சக நீங்கள் போட்டிருக்காங்க பாரு டேரக்ஷனு. உங்கள் கிளாஸ் தெரியுமா? இப்போ புதுசாக கிளாஸ் மாற்றுறாங்கன்னு சொன்னேன், தெரியுமாடி? ஓகே சரி வா போகலாம்.
எங்கடா மகனே ஏத்தத்துலேயும் இறக்கத்துலேயும் கூப்பிட்டு போகிற? கிளாஸ் தெரியுமா தெரியாதா? தெரியும். சரி போ, வர பின்னாடியே. அம்மா வெயில் மண்டையை பொழக்குதுங்க, சான்ஸே இல்லை. கொடை எடுத்து தான் இனிமேல் வெளில வரணும் போல். விசாகன் குட்டி ஹோம்ஒர்க் எழுத வைக்கிறதாங்க பெரிய கஷ்டமே. ஆனால் எழுதணும்னு உக்காந்துட்டானா மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளாரே முடிச்சிருவான். ஸ்டடீஸும் சூப்பராகவே முடிச்சிருவான், எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. சரி அதை தான் சொல்லலாம் அப்படின்ட்டு மெயினாக ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கும். இது எல்லாமே விசாகன் குட்டி கிளாஸ் ஒர்க்காக பண்ண ப்ராஜெக்ட்டு. இது வந்து ஃபேவரட் ஐஸ்கிரீம் பற்றி எழுத சொன்னாங்களா, நான் தான் இதை வந்து வரைஞ்சேன். லண்டன் டெய்ரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வரைஞ்சேன். ஆனால் பார்க்க உப்புடப்ப மாதிரி இருக்கும். அவசர அவசரமாக அந்த அன்றைக்கி வரைஞ்சி கொடுத்தேன். எழுதுனதெல்லாம் வந்து எழுதுனான். அதுக்கப்புறம் இது வந்து எஸ்எஸ்டியில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஸ்டடீஸ் வைஸு கான்செப்ட் எல்லாம் புரிஞ்சுக்கிறது அதெல்லாம் நான் பெருசாக பண்ணணுன்னே கிடையாது, அவனாவே படிச்சிருவான். ஒன்று ரெண்டு மட்டும் நான் ஹெல்ப் பண்ணால் போதும், மற்றபடி விசாகன் குட்டியே எல்லாமே படிச்சிரும். ஆனுவல் எக்ஸாமில் கூட விசாகன் குட்டி எல்லாத்துலேயுமே நைன்ட்டிக்கு மேலே தான் எடுத்திருந்தான். ஒன்றே ஒன்றுத்தில் மட்டும் தான் எயிட்டி செவன் எடுத்திருந்தான். சரியான அழுகை. ஏன்னா நைன்ட்டிக்கு மேலே எடுத்தால் நாங்கள் வந்து ஒன்று வாங்கி தரோன்னு சொல்லியிருந்தோம். அதுக்காண்டி அழுதுட்டு இருந்தான். பரவாயில்லடா வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். ஆனால் நெக்ஸ்ட் இயர் தான் வாங்கி தரலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நைன்ட்டி த்ரீ நைன்ட்டி சிக்ஸு ரெண்டு சப்ஜெக்டில் வந்து நைன்ட்டி டூ வந்து எடுத்திருந்தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. விசாகன் குட்டியோட பேரண்ட் டீச்சர் மீட்டிங் வந்து முடிஞ்சிச்சுங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, நல்லா படிக்கிறான், நல்ல பிள்ளை, ரொம்ப நல்ல பிள்ளை. டைம்க்கு எல்லா ஒர்க்கும் முடிச்சிடுறான். கிளாஸை மட்டும் கொஞ்சம் கவனிக்கணும், ஃபோக்கஸ் பண்ணணும், அது ஒன்று தான் வந்து மிஸ்டேக் இருக்குது அப்படி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்து ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணதை பற்றி சொன்னோம். தமிழ் மேம் கிட்ட கேட்டாலும் அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க, ரொம்ப நல்ல பையன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. திரும்பி ரிட்டன் வர்றதுக்கு. இதுக்கு மேலே தான் போயிட்டு லஞ்சு செய்யணும். என்ன மெனு அப்படின்னா சாதம், சாம்பார், ரசம், பொரியல், இது மூணுமே செய்யலான்னு இருக்கேன். என்ன பண்ண போகிறீங்க?
Standing line.
Standing லைனா? ஸ்டாண்டிங் லைன் எப்படி இருக்கும்? ஸ்லீப்பிங் லைன் எப்படிரா இருக்கும்?
Sleeping line இப்படி இருக்கும். Standing line இப்படி இருக்கும்.
ஸ்லீப்பிங் லைன் எப்படிரா இருக்கும்?
இதோ இப்படி.
அதான் ஸ்லீப்பிங் லைனா?
ஆமா, இதான் ஸ்டாண்டிங் லைன்.
ஆ, எது அது ஸ்டாண்டிங் லைனா? ஓகே சரி உட்காருங்க, ஹோம்ஒர்க் பண்ணுவோம். இன்னைக்கு அச்சுக்குட்டிக்கு ஸ்கூலு. ஆனால் இன்றைக்கி தான் உட்காந்து நாங்கள் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். சாட்டர்டே இன்னைக்கு. ஸோ சாட்டர்டே தான் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். பாப்பா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் ஃபோர் லைன் நோட்டில் வந்து எழுதியிருக்காங்க.
அம்மா அம்மா நீ வந்து எப்படி
சி டப் என்னம்மா ஸ்டார்டிங்கே குட்டீஸ்க்கு வந்து ஸ்டாண்டிங் லைன் ஸ்லீப்பிங் லைன் தாங்க சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து கிளாஸில் பண்ணது, அதான் கிளாஸ் ஒர்க்குன்னு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு வர்றது வந்து இது லேர்னிங் ப்ராக்டிஸ் எல்பி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே இதெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கெல்லாம் வந்து அவளை ஸ்டாண்டிங் லைன் போட சொல்லணும். இந்த பொண்ணை எப்படி போடுறதுன்னு நான் சைடில் ரஃபாக சொல்லி கொடுத்தா இந்த பொண்ணு அப்போ நீயே பண்ணிடு அப்படிங்குது. என்னத்தை சொல்கிறது இந்த பொண்ணுக்கிட்ட. அச்சுக்குட்டி ஸ்லீப்பிங் லைன் போட்டதுக்கு வந்து மிஸ்ஸஸ் ஸ்மைலி போட்டிருக்காங்க.
இப்போ இதெல்லாம் வந்து நான் புள்ளி வச்சேன். இதில் வந்து ஸ்லீப்பிங் லைன் போட வைக்கணும். இப்போ தான் ஏதோ எல்லாம் ப்ரமோஷன் ஆகி ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. மறுபடியும் இப்போ எல்கேஜியில் உட்கார வச்ச மாதிரி இருக்குது. ஸ்டாண்டிங் லைனை போடு, ஸ்லீப்பிங் லைனை போடு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. போடச்சு. ஸ்டாண்டிங் லைன் ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இங்கே பாரு, இதில் வளைஞ்சிருக்கு, அது மாதிரி பண்ணக்கூடாது. அம்மா ரப் பண்ணுவா, திரும்பி போடணும். ஓகே, இங்கே போடு, இங்கே போடு. ஸ்டாண்டிங் லைன் சொல்லிகிட்டே போடு. Standing line
Sleeping line.
வேணே வம்பு பண்ணுற பத்தியா?
Slanting line.
வாலு பாப்பா.
<laughs> Standing
line
Standing line.
இது கூட பெண்ட் ஆயிருக்குடா. ரப் பண்ணுற அம்மா திருப்பி எழுது என்ன? ஓகே, பரவாயில்ல விடுலாம் கிடையாது. சரி பாப்பா, சூப்பராக ஸ்டாண்டிங் லைன் போட்டீங்க. அடுத்து ஸ்லீப்பிங் லைன் போடலாமா?
நான் வந்து ஸ்பைடர் போடுறேன்.
அங்கெல்லாம் போடக்கூடாது. இப்போ வந்து நம்ம ஜீவிதா வீட்டுக்கு தாங்க போக போகிறோம். நேற்றுக்கு கடையில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வரலாம். ஜீவிதா, சொன்ன மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியாடா?
யார் ராணி அட்ரஸ் மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
வாயில குத்துவேன். பங்க பெரிய பங்க பெரிய பங்க பெரிய.
பங்குன்ற போங்கே கிடையாதுங்க, எல்லாம் எனக்கு தான்.
ஓ, வருவேன் வருவேன். என்ன வாங்கிட்டு வர சொன்னேன் நேற்றுக்கு?
என்ன வாங்கிட்டு வர சொன்ன?
என்ன தான் வாங்கிட்டு வர சொன்னேன்?
அதான் என்ன
சொல்ல மாட்டேன். கடலெண்ணெய், நல்லெண்ணெய். என்ன ஸ்பெஷல்டா தெருவில்?
ஆஃபர் போட்டிருந்தாங்க. நான் ஒரு வாரம் ஃபைவ் டேஸ் கிட்ட போட்டிருந்துச்சு.
ஆ
கடைசி நாள் தான் ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி போய் வாங்க வேண்டியதாயிடுச்சு.
ஆமாங்க, ஆயிலெலாம் வந்து ஃபைவ் ரியல் டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க.
ஆமாம், இது வந்து twenty five riyal, twenty riyal, இது twenty nine riyal, twenty four riyal.
Groundnut oil. ஆ ஆமாம், உங்களுக்கு இந்த ஆஃபர்லாம் தெரிஞ்சுக்கணும்னா திருவோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆமாம், இது வந்து அப்பளம் ஒன் அண்ட் ஆஃப் ரியால், one point five zero.
ஒன்றரை ரியால் இது.
ம்
எங்கள் வீட்டில் உளுந்தப்பளம் இருக்குடா, அது வந்து இவருக்கு அந்தளவுக்கு பிடிக்கலங்கிறாரு. அதான் இந்த அப்பளம் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம்
அதை நம்ம சாப்பிட்லாம். அதுக்கடுத்து இன்னொரு அப்பளம், ரெண்டு அப்பளக்கட்டு வாங்கிட்டு வர சொன்னேன்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, பொரிச்சு பார்த்துட்டு சொல்லுவோம்.
ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்பளம் நார்மலாக நல்லா தான் இருக்கும்.
சில அப்பளம் வந்து நல்லா சாப்பிட நல்லா இருக்கும் வாய்க்கு.
ம்,
சில இதுனா நம்ம போட்டதுமே புஷ்ஷுன்னு வாயில போயிடும்ல, அந்த மாதிரியும் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குன்றியா?
தெரியல இது எப்படி இருக்கும்ன்ட்டு.
ஓகே, இதுதான் என்னோடது. பில் எவ்வளோடா வந்துச்சு? இது டுவெண்ட்டி, இது twenty five, forty five வாய ஃபார்ட்டி ஃபைவு.
Four ninety nine riyal.
இது வந்து ஒன்றரை ஒன்றரை மூணு.
ம் ம் கணக்கில் நீ வீக்கா?
ஓகேவா? அப்போ ஃபார்ட்டி எயிட் ரியல். மொத்தம் ஃபார்ட்டி எயிட்டு தரணும் நான் உனக்கு.
ம்
நீ என்ன வாங்கின? என்னெல்லாம் வாங்கின?
ஊர்லேருந்து எடுத்துட்டு வந்தேன், எல்லாம் தீர்ந்து போச்சு.
சேமியாவா?
இப்போ வந்து என் பொண்ணோட ஃபேவரட் லிஸ்ட்ல இதுவும் ஒன்றாயிருச்சு, சேமியா.
அனில் சேமியா. எங்கள் வீட்லேயும் சேமியானா அதுங்களுக்கு ஸ்பெஷல் டிஃபன் மாதிரி ஆகிடும்.
அது
பருப்பு எல்லாம் கூட ஆஃபர் போட்டிருந்தாங்க.
ஆமாம், உளுத்தம் பருப்பு அதில் இருக்கு. உளுத்தம் பருப்பு மூங் தாலும் இருந்தது. மூங் தால் நமக்கு யூஸ் இல்லைன்னு உளுந்து மட்டும் ரெண்டு கிலோ வாங்கினேன்.
இதுக்கு முன்னாடி பதினாலு வரும், இப்போ வந்து பத்து ரியால் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க.
ம் இல்லை, பத்து ரியால் இல்லை, பத்து புள்ளி ஐம்பது ரியால்.
ஆ, டென் பாயிண்ட் ஃபைவா?
ஆமாம்,
Okay okay.
ஆனால் உதயம் நல்லா இருக்கும், டவுபரி நல்லா வரும் உனக்கு வெள்ளை உளுந்து.
ம். நம்ம எங்கே மாவு அரைக்க மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம்
நம்மளுக்கும் வெக்கேஷன் இன்னும் ரெண்டு மாசத்துல முடியுதுல்ல, அதனால கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துட்டேன்.
ஆமாம். ம் ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் வந்து தெருவில் வாங்கினது.
ம்.
அவளுக்கும் ஆயில் வாங்கியிருக்கா. நேற்றுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களை பார்த்தாலா ஜீவிதா, அவங்க வந்து அந்த சின்ன கடையை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
உங்களுக்கு வந்துட்டு அந்த கியூஆர் கோட் வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. என்ன சொன்னாங்க அவங்க?
ம். பில் போட்டு வெளியே வந்திருக்கும் போது தான் பேச ஆரம்பித்தோம். அப்போ அவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி விசாகன் மாம் லைஃப் ஸ்டைலில் வருவீங்கல்ல, நீங்கள் அவங்க கூட சேர்ந்து வீடியோ போடுறவங்க தானே அப்படி.
ம் ஆ ஆ நான் தான் நான் தான் அப்படின்னியா?
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பேச ஆரம்பிச்சேன்.
ம் Okay okay.
அப்புறம் பேச ஆரம்பித்தோம்.
அவங்க தான் அந்த சின்ன கடை பற்றி எங்கள் சாரி சின்ன கடை எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளார ஷாப் காமிச்சோம்ல, ஹோல்சேல் ஷாப்பை, அதை வந்து கேட்டிருந்தாங்களா. ஸோ நான் வந்து இது பண்ணுறேன்.
அவங்க பாவம் ஃபிஃப்டி சிக்ஸில் தேடாமல் ஃபிஃப்டி எயிட்டில் போய் சின்ன ஷாப்பை தேடிட்டு இருந்திருக்காங்க.
அப்படியா? ஃபிஃப்டி எயிட்டில் போயிட்டாங்களா?
அவங்க இருக்கிறதே ஃபிஃப்டி எயிட் தான்.
ஆ
ஒருவேளை அது உள்ளதான் இருக்கு போல எங்கேயோ அப்படின்னு நினச்சிட்டு அங்கே தேடிட்டு இருக்காங்க.
Okay okay.
அப்புறம் தான் சொன்ன ஃபிஃப்டி சிக்ஸில்
ஆனால் ஃபிஃப்டி சிக்ஸில் இருக்குது. நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், ஸ்கேன் பண்ணி நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி என்னென்ன வருது அப்படின்ட்டு அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
என்னைக்கு எந்தெந்த ஃப்ரூட் வருது, ரேட்டு ப்ரைஸோட இருக்கும்.
ஆமாம், ப்ரைஸோட ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாமே போடுவாங்க. மெயினாக எங்களுக்கு ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், ஆரஞ்சுலாம் ரொம்ப பிடிக்கும்.
பப்பாயா பப்பாயா
ஆ பப்பாயெல்லாம் ஒரு பீஸே வந்து ரெண்டு ரியால் ரெண்டரை ரியால் தான். ஸோ அதெல்லாம் நல்லா ஆஃபராக இருக்கும்.
நம்ம லூலுலாம் போனால் பெருசாக இருக்கும். அந்த பப்பாயா நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பழுக்க வைக்கிறதுக்குள்ளே கம்மியாக சொல்கிறேன்.
ம்
ஆனால் இங்கே நல்லா இருக்கு டேஸ்ட்டும்.
எஸ். நாங்கள் எப்பயும் ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்னா எக்ஸ்பைரி தாங்க கண்டிப்பாக செக் பண்ணுறது. இதில் எக்ஸ்பைரி பாருங்களேன், இப்போ தான் மார்ச் மாதம் தான் வந்து பேக் பண்ணியிருக்காங்க.
ஒரு மாதம் தான் ஆகுது இதை பேக் பண்ணி.
ஆமாம், இது பாரு, இது ஜான்வரியில் தான் பேக் பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவு.
ம்.
அதே நேரம் பருப்பும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி எல்லாமே இருக்குது. ஆனால் எண்ணெய் இந்த ஆஃபர் முடிஞ்சு போச்சுல்ல, நேற்றோட முடிஞ்சிருச்சு.
ஒன் இயர் இருக்கு. ஆமாம்.
நெக்ஸ்ட் டைம் எதாவது வந்தால் முன்னாடியே சொல்லிடுவோம்.
நெக்ஸ்ட் டைம்
எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளார ஷாப் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட கியூஆர் கோடுங்க. இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களுக்கு வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே தான் நாங்கள் வந்து ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், ஆரஞ்சு இது எல்லாமே வாங்குவோம். நல்லாயிருக்கும். டெய்லி அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க வாட்ஸ்அப்பில், எது எது என்ன ரேட் வருது, எதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இமேஜஸோடு போட்டு ஆட் பண்ணிடுவாங்க. எங்களோட எஸ் தான் நம்பர் வந்து ஃபிஃப்டி சிக்ஸு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.